ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளைக்கு அப்புறம் தூத்துக்குடி ஹார்பர் பீச் போனோம் பார்த்துக்கோங்க. காலையிலே போயிட்டோம். அங்கே இன்னைக்கு மீன் வர ரொம்ப லேட் ஆயிருச்சு. பெப்பி என்னம்மா மீன் உனக்கெல்லாம் ஃப்ரை பண்ணி தான் போடணும், என்ன பச்சை மீன் போடக்கூடாது. என்னென்ன மீன் வாங்கியிருக்கேன்னு பார்க்கலாம். ரொம்ப நாளாக உடம்புக்கு முடியாமல் இருந்தது. எங்கள் வீட்டுக்காரங்க இங்கே ஃபிஷிங் ஹார்பரில் தான் வாங்கிட்டு வருவாங்க மீனை. டாம் நிறைய சாப்பிட்டாச்சு. பாருங்க என்னென்ன மீன்லாம் இருக்குன்னு. இன்னைக்கு ரொம்ப நேரம் இருந்து பார்த்தா ஏலத்துல மீன் ரொம்ப வரல அதிகமாக. இது போட்டில் வந்த மீன் தான். பாருங்க, சாலையும் நெத்திலையும் மிக்ஸ் ஆகி இருக்குது பார்த்துக்கோங்க. இந்த மீன் அவ்வளவுமே 2 கிலோ அளவுக்கு இருந்தது பார்த்துக்கோங்க. இது கருப்பு நெத்திலி நல்லா இருக்கும். வெள்ளை நெத்திலி பால் நெத்திலியோட இது நல்லா இருக்கும் பார்த்துக்கோங்க. கருப்பு நெத்திலி பொரிச்சும் சாப்பிடலாம், குழம்பு வச்சும் சாப்பிடலாம், தொக்கு வச்சு சாப்பிடலாம். இந்த மாதிரி நிறைய இருக்கும்போது கொஞ்சம் ஊறுகாவும் போட்டு வச்சுக்கலாம். ஒரு பிடி எடுத்து காய போட்டோம்னா கருவாடாயமும் ஆகிடும். தேவைக்கு யூஸ் பண்ணிக்கலாம், நல்லா இருக்கும். இதோட கருவாடும் சூப்பராக இருக்கும். மீன் முள்ளு நல்லா பஞ்சு போல இருக்கும் பார்த்துக்கோங்க. அப்போ இந்த மீன் இவ்வளவுமே ஒரு 2 கிலோ இருந்ததுன்னா இது வந்து 100 ரூபான்னு வாங்கினேன் பார்த்துக்கோங்க. நிறைய பேர் கமெண்ட்ல சொல்லியிருந்தீங்க, உங்க ஊர்லலாம் ரொம்ப ரேட் ஜாஸ்தி, நீ இல்லை எங்க ஊர்ல ரேட்டு கம்மி, அவங்க வாங்குற இடத்துலலாம் ரேட் அதிகம்னு சொல்லியிருந்தாங்க. இங்கேயும் ஊருக்குள்ளேயும் மார்க்கெட்லேயும் வந்து வாங்கணும்னா இந்த மீன்லாம் இவ்வளோ கம்மியாக விலை கொடுத்து வாங்க முடியாது பார்த்துக்கோங்க. கால் கிலோவே 100 ரூபா சொல்லுவாங்க இந்த மீன்லாம். நான் அதனால தான் மெனக்கெட்டு அங்கேயும் போகிறது, ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும் பார்த்துக்கோங்க மீன். அதனால தான் ஹார்பர் பீச் வரைக்கும் நாங்கள் மெனக்கெட்டு போயிடுறது வேலையை போட்டுட்டு. இந்த மீனோட ரேட்டு பார்த்துக்கோங்க 100 ரூபா. இதோட மீன், இந்த மீன் பிடிக்குமான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மீனோட ரேட்டு கம்மி அதிகமானு கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Bye bye.